Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய அப்ராக்சிமேட்லி 45 டேஸ். இந்த 45 நாளும் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்னா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை, விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, 5, 7, 9, அது நிறைய நற்பலன்களை தரதான் போகுது. அதுக்கும் மேல இந்த அதிசார குரு பயிற்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு. நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு அப்படின்லாம். அப்ப பலன்கள் என்ன அப்படியே மாறிடுமானா கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும் அந்த நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும். ஆக மொத்தம் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவானோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி மேல பதியுது. சனியினோட வக்ர பார்வை 7ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கு. அந்த சனியினோட வக்ர பார்வை கன்னியில இருக்கிறதுனால நிறைய ராசிகளுக்கு சின்ன சின்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் குருனோட உச்ச பார்வை சனியின் மேல பதியறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். சரிங்க, இதெல்லாம் ஓகே, நீங்க பிளஸ் எல்லாம் சொல்றது புரியுது. அது என்ன அது அதிசாரம் அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பகவான் மே மாதம் 2026 பயிற்சியாக போறாரு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன், அதை இந்த 45 நாள்ல செய்யறேன், நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அடுத்த வருஷம் என்னோட பயிற்சி காலகட்டத்துல நீ எப்படி வாழணும், என்னென்ன விஷயங்களை நீ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு, ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போறாரு. ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டீசர் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போது பாத்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா கடகம் உங்களுக்கு 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல குரு உச்சம் பெற்று அமர்றார். அப்ப துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு தொழில் என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா மேன்மை, முன்னேற்றம், ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, அப்லிஃப்ட்மெண்ட்டை நோக்கி போகுங்க. சரிங்களா? ஏன்னா சனியை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்காரு, ரோக சனியா இருக்காரு. சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சு அவரோட பார்வை கண்ணியில விழுது. அதனால வக்ர பார்வை கண்ணியில விழுறதுனால ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். பொதுவா அவரோட பார்வை 3, 7, 10 இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி பார்வைகள் கண்ணில இந்த மாதிரி வக்ர பார்வைகள் விழுந்தாலும் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். பியாண்ட் that இப்ப குரு பகவான் உச்சமடைஞ்சு அவரோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனியில விழுது, சனி மேல விழுது. அதனால சனி நலிஃபை ஆயிடுறாரு. அதுக்கும் மேல சனி உங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஹேண்டா தான் இருக்காரு, ரோக சனியா இருக்காரு. அப்ப கடன், எதிரி, நோயில இருந்து அவர் விமோச்சனம் அப்படின்றத கொடுக்க போறாரு. இப்ப குரு வந்து தொழில் குருவா வர்றாரு. அப்ப தொழில் குருவும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சப்போர்ட்டிங் ஹேண்டா இருக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 6, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தொழில் ஸ்தானத்தை வந்ததுனால நம்மளுக்கே ஒரு உத்வேகம் வரும். நம்ம வந்து பொதுவா வந்து துலாம் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட். பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்ற வார்த்தை துலாமுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்ஃபெக்ஷனிஸ்டான பர்சனாலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கா டெடிகேட்டடா பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாருங்க பிசினஸ்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். நாங்க இது வரைக்கும் வேலை தேடிட்டே இருக்கோங்க, பெருசா வேலை கிடைச்ச பாடே காணோம் அப்படின்னா பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உங்களோட திறமை நல்ல திறமை இருக்கு, நான் லட்ச ரூபாய் மாசம் சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு, நான் லட்ச ரூபாய் மாசம் சம்பாத்தியம் கொடுத்தாதான், அதாவது எனக்கு சேலரி கொடுத்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி செய்யாதீங்க. எனக்கு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு திறமை இருக்கு, நான் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டஃப் இருக்க பர்சனாலிட்டி. பியாண்ட் that இப்ப எனக்கு நிறைய ரெஸ்யூம் கொடுக்குறேன், ஒரு 2-3 கொடுத்துட்டு நான் சோம்பேறித்தனமா உட்கார்றேன், அப்படி செய்யக்கூடாது. 2 கொடுக்க வேண்டிய இடத்துல 20 ரெஸ்யூம் கொடுங்க, அதுல 4 கிளிக் ஆகும், 2 வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் சம்பளத்துல வரும். ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு போங்க. அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு உங்களோட திறமையை நீங்க அங்க காமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா விதின் சம் மந்த்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த 1 லட்ச ரூபாயில இருந்து 1.5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு கூட வந்துடலாம். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு நான் புடிச்ச முயலுக்கு 3.25, நான் புடிச்ச முயலுக்கு 10.25ன்னு அந்த 10 கால் முயல் வர வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அது வந்து இலவு காத்த கிளி கதை மாதிரி ஆயிடும். சோ இதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் முன்னமே சொன்னேன், 3 6க்கு அதிபன் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், அவனோட பார்வை 2 4 6 இருக்கு. 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருனோட பார்வை. பொதுவா குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி, திடீர் தனப்பிராப்தி இதெல்லாம் வந்துட்டே இருக்குங்க. பெருசா வந்து பாருங்க, எனக்கு திடீர் தனப்பிராப்தி அப்படின்னா ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிடுமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நானு செலவு வந்துட்டே இருக்கு, செலவு செஞ்சுட்டே இருக்கேன், பட் இருந்தாலும் வருமானம் ஒரு சைடு வந்துட்டே இருக்கு. மணி ஃப்ளோ வந்து ஸ்டாப் ஆயிடல. மணி ஃப்ளோ பயங்கரமா கோடி கோடியா கொட்டுது, அது உங்க சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணி ஓரளவுக்கு வரவுக்கும் செலவுக்கும் டேக்கிள் ஆயிடுது. பெருசா யார்கிட்டயே கடன் வாங்குற வேண்டிய சூழ்நிலையும் வரல, நான் வந்து ஐயோ காசு இல்லையேன்னு மூலையில உட்கார வேண்டிய சூழ்நிலையும் வரல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதும் இருக்கும். சுய ஜாதகத்துல தசநாதன் வலுத்து இருந்தா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, 4ஆம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துல குருனோட பார்வை, என்னோட கம்ஃபர்ட் அதிகமாயிடுச்சு. நான் வந்து பாருங்க, முதல்ல நான் ஒரு டாக்டர், நான் வந்து என்ன பண்ணேன், என்னோட கிராமத்துல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப நான் என்ன பண்ணேன், கிராமத்துல பிராக்டிஸ் பண்ணி 100 100 நான் என்னைக்கு சம்பாதிக்குது, சிட்டிக்கு வா, சிட்டிக்கு வந்து டாக்டர் ஃபீஸ் 300 ரூபாய் சாதாரணம் இல்லைங்களா, நான் 300 ரூபாய் இங்க ஃபீஸ் வாக்குறேன். அப்ப எனக்கு என்னோட திறமை, நான் ஆல்ரெடி ரொம்ப எஃபிகசியான டாக்டர், நான் வந்து பாருங்க ரொம்ப வருஷமா, ஏறக்குறைய 40 வருஷமா டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 40 வருஷமா கிராமத்திலேயே வைத்தியம் பண்ணியிருந்தேன். நிறைய அனுபவம் இருக்கு. 40 வருஷம் வைத்தியத்தை நான் எங்க சிட்டில கொண்டாந்து பண்றேன் அப்படின்னு போது 3 மாசத்தை நான் பெரிய லெவல்ல வந்து டெவலப் ஆயிட்டேன். கைராசி இருக்கு, கைராசியான டாக்டர்னு பேர் எடுத்துட்டேன். இந்த மாதிரி என்னோட கம்ஃபர்ட், அதே தொழில் தான் இங்க செய்யறேன், ஆனா என்னோட கம்ஃபர்ட் அதிகரிச்சிருச்சு பாத்தீங்களா. என்னோட வசதி, வருமானம், அந்தஸ்து வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கா பெருகிடுச்சு அப்படின்ற மாதிரி அமையும். எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொன்னேங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க அந்த எக்ஸாம்பிளை பொருத்தி பார்த்துக்கோங்க. அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைச்சிச்சு. எங்க அம்மா முதல்ல வந்து பாருங்க சப்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு, எங்க அம்மாக்கு எப்பயுமே என் மேல பாசம்தான், ஆனா பண்ண முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகளால எங்க அம்மா என்னை விட்டு விலகி இருந்தாங்க. உடல் நல குறைபாடுகள்னால, உடல் உபாதைகள்னால என்னை விட்டு விலகி இருந்தாங்க. இப்ப அந்த உடல் உபாதைகள் அப்படின்றது சரியாச்சு, அந்த பிரச்சனைகள்ன்றது சார்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனால முதல்லபடி எங்க அம்மா என் கூட ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்காங்க. பிசிக்கலி, மாரலி, எக்கனாமிக்கலி, இப்படி ஸ்பிரிச்சுவலி, இப்படி நிறைய விதத்துல எனக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி வரும். அதுக்கும் மேல ருணரோக சத்ருஸ்தானத்துல குருனோட உச்ச பார்வை. நிறைய துளாராசி அன்பர்கள் கடன்ல இருந்து ஒரு கம்ப்ளீட்டா வெளியே வந்துருவீங்க. எதிரிகள் அப்படின்றது கம்ப்ளீட்டா உங்ககிட்ட இருந்து வெளில வந்துருவீங்க. பொதுவா துலாம்க்கு ஏன் எதிரிகள் இருக்கக்கூடாது? தாராளமா இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி. ஒரு வார்த்தை நம்ம அவங்க கிட்ட பேசிட்டோம், ஆப்போசிட்டா பேசிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வார்த்தைக்கு அவங்க ஒரு 100 வார்த்தை பேசுவாங்க. அட்டமண்டா கூட பேசுவாங்க. சனி உச்சம் அப்படின்னாலே அட்டமண்ட் ஆர்கியூமெண்ட், ஆர்கியூ பண்றது ரொம்ப பிடிக்கும். இதை ஏன் தூக்கி இங்க வச்ச அப்படின்னா இந்த பார்த்திபன் சார் பேசுவார் பாத்தீங்களா, ஏன் அதை தூக்கி அங்க வச்சா என்ன பண்ணுவேன், வைக்கலன்னா என்ன பண்ணுவேன், அதை தூக்கி அங்க வச்சதுனால உனக்கு என்ன லாஸ், அதை தூக்கி அங்க வைக்காம இருந்தா உனக்கு என்ன பிளஸ் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதனாலதான் வந்து பாருங்க நிறைய துளாராசி அன்பர்கள் நீதி அரசர்களா இருப்பாங்க, அட்வொகேட்ஸா இருப்பாங்க, பேசுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களுக்கு ஏன் எதிரிகள் இருக்க மாட்டாங்க? எதிரிகள் தாராளமா இருப்பாங்க. அவங்க பேசியே நிறைய பேர்கிட்ட எதிர்ப்பு அப்படின்றத ஏற்படுத்திப்பாங்க. அந்த எதிரிகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை அப்படின்றது கிடைக்கும். கடன்ல இருந்து ஒரு பெரிய விமோச்சனம். எனக்கு பல லட்சம் கடன் இருக்குங்க, சில ஆயிரங்களாவது அடைப்பீங்க. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா அதாவது அடுத்த சனி பயிற்சிக்குள்ள கடனை கம்ப்ளீட்டா நீங்க வந்து கிளியர் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல்நல உபாதைகள்ல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப். எனக்கு ரொம்ப நாளா பிபி இருக்குங்க, திடீர்னு பிபி ஷூட் அப் ஆயிடுச்சு, பேச்சு மூச்சு இல்லாம மைக் அடிச்சு வந்துட்டு டாக்டர் கிட்ட கூட்டின்னு போனாங்க, ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணாங்க, இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதுல நான் அப்பத்துல இருந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா உப்பு கம்மியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், நல்லா தூங்குறேன், எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என்னோட ஹெல்த்ல வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க அப்படின்ற மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆக நான் துலாம், எனக்கு ஒத்த வார்த்தையில சொல்லுங்க பாப்போம், இந்த குரு அதிசாரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க பாக்கலாம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.